ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்க செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு நாலு பத்து வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை அதாவது மாலை மூணு மணி நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை நாலு இருபத்தி நாலு அளவில் பிர சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கிறார்? தனது இன்னொரு ராசியான துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். அமக்கலமான ஒரு நிலைங்க. குரு பார்வை கோடி நன்மை ஆதலால் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் நம்பி கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். தொழில் அற்புதமாக செல்லும். ஆனாலும் அதிகப்படியான உழைப்பு தொழிலில் போட வேண்டிய சூழல் இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். உத்தியோகத்தில் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு யோகம் நிறைந்த நாள். உழைப்பு அதிகமாக தேவைப்படுகிறது. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு சிறப்பான நாள். நீங்கள் வெளிநாடு போக த முயற்சிக்கும் அன்பர்களுக்கும் நீங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் வலுப்பெறுவதாலும் உச்சம் அடைந்து குரு பார்வையில் இருப்பதால் இன்று ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல யோகங்கள், குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எல்லாம் நன்மையே நடக்கும். கலைத்துறையில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கும் சிறப்பான காலம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். மொத்தத்தில் இந்த நாள் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.